அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு வரவுக்காக. சற்றே உங்கள் பார்வை திசை திரும்புகிறது ஒரு சில வினாடிகள். அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது கடந்து விட்டது, நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. இந்த சம்பவம் இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்கள் முயற்சி நல்ல பலனை கொடுக்கிறது. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்கிறது. முயற்சியால் நற்பலன் இன்று உங்களுக்கு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற முயற்சி, தேவையற்ற நியாய பேச்சு இன்று உங்களுக்கு ஏற்பட காத்திருக்கிறது. கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலை சிறந்த நீதிபதியைப் போல், தலை சிறந்த மகானைப் போல் இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். இன்றைய உங்கள் பேச்சு இன்னும் பல காலத்துக்கு மற்றவர்களால் பேசப்படும், நினைவு கூறப்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் பேச்சுகள் இன்று பேசுவதற்கு வாய்ப்பு உண்டு. முத்தாய்ப்பாய் ஒரு தவறான தத்துவம் இன்று உங்களால் பேசப்பட இருக்கிறது, அதில் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு சோதனை இன்று வருகிறது. நீங்கள் அனுபவித்து தான் ஆக வேண்டும் என்ற நிலையும் இருக்கிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள் இந்த நாள். தண்ட செலவு என்று சொல்வோமே, அந்த தண்ட செலவு இன்று உங்களுக்கு நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு பெரிதா அல்லது கிடைத்த வரவு பெரிதா என்று கேட்டால் வரவுதான் அதிகம் என்று உங்களுக்கு ஆகின்ற சில சிறு சிறு செலவுகளை பற்றி கவலைப்படாதீர்கள். அதைவிட பன்மடங்கு வரவு இந்த செலவால் வருகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெள்ளி காசுகளை எதிர்பார்த்து நீங்கள் உழைக்க கிடைத்தது தங்க காசுகளாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி லாபம் நஷ்டம் எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லை. கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொன்னது போல் நீங்கள் உங்கள் திறமையை காட்டியும் அந்த திறமை பலன் அளிக்கவில்லை என்று சற்று கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆற்றுகின்ற பணியில் வெற்றி. நெடு நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி இன்று வரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு நீங்கள் எதிர்பார்த்ததைப் போல் இல்லை. நல்லபடியாக நடக்கும் என்று நினைத்தீர்கள், ஆனால் அந்த அளவு நடப்பதாக காட்டவில்லை. கவலைப்படக்கூடாத நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு தேர்வில் ஒரு குறிப்பிட்ட உயர் பதவிக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள் இன்று. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற விமர்சனங்கள் இன்று உங்கள் மீது வைக்கப்படும். அதற்கு பதில் சொல்ல தயாராகுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இடையூறு இன்று வருகிறது. அதை தீர்ப்பது எப்படி என்று சற்றே தத்தளிக்கும் நாளாக காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது யோசனை, புது யுக்தி, புது உறவு நல்லபடியாக நடந்து பல நன்மைகளை செய்கிறது. நல்ல நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுவதில் அணுகுமுறையில் சற்று கவனம் தேவை. ஏனென்றால் ஒரு வீண் பகையையோ அல்லது மனக்கசப்பையோ இன்று உங்கள் செயலால் ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பு உண்டு. இதை தவிர்க்கும் முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உறவுகளால் நன்மை உண்டாகும் நாள். மற்றும் குறிப்பிட்ட ஒரு உறவுக்கு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் நடத்தி முடிக்கும் நாளாக காட்டுகிறது. திருப்தி தரும் நாள் இந்த நாள் சொந்தங்களுக்கு மத்தியில். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுவதால் தேவையற்ற பிரச்சனைகளில் நீங்கள் இன்று தலையிடக்கூடாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உண்டு. கடுமையான போராட்டத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி கிட்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் தரும் ஒரு பெரிய விஷயத்தை செய்து முடித்தீர்கள். எந்த அளவுக்கு நீங்கள் புகழப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு இன்று நீங்கள் புகழப்பட மாட்டீர்கள். இந்த அவலம் இன்று உங்களுக்கு நேரிடலாம், கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். வல்லவர் என்ற அடைமொழியோடு இன்று நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பிரச்சனை நல்லபடியாக முடிவதற்கு ஒரு சரியான மார்க்கத்தை நீங்கள் காட்டும் நாள் இந்த நாள். காரிய வெற்றிக்கு பின் உங்கள் மதிப்பும் கூடும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.